உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே. சௌமியோபயந்திருமுனிலப்த ரகசிய போதம் வேதாந்த தத்துவ விசதீகரண பிரவீணம் காஞ்சியாதி திவ்யதள தீப்த மடாதிநாதம் ஸ்ரீவாசரம்ய வரயோகினக ஆசிரயாமக. சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர் வரலாறு, ராபர்ட் ஸ்ரீ லிஸ்டர் ஆராய்ச்சி கட்டுரை, வெளியீடு கொலரடோ பல்கலைக்கழகம், தமிழாக்கம் சேலம் ஸ்ரீ முரளிதரன் அவர்கள். அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. உங்களில் ஒருத்தராக இருந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. அது என்னென்னா, இந்த சரித்திர கட்டுரையை வந்து அடியேன் படிக்க ஆரம்பித்த உடனே ஒரு எல் இந்த சமூக ஆராய்ச்சியாளர் தெரிஞ்சுக்கணுன்ற ஆவலில் உடனே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை நானே இன்னும் உள்வாங்கி முழுமையாக படிக்கலை. படித்து காண்பிச்ச விஷயத்தில் ஒன்றும் தவறு இல்லை, அது அப்படியே தான் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அது தெளிவாக இருக்கோ இல்லையோன்னு ஒரு சந்தேகம். அது தெளிவாக இல்லைன்னா அடியனை சமைக்கும்படி பிரார்த்திக்கிறேன். முன்னுரை பகுதி மூணில் ஆரம்பத்திலேயே வந்து சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பற்றி கணிசமான அளவில் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் சமஸ்கிருதத்தில் ஏனைய காவியங்கள் வெளிவந்திருந்தாலும் அது கல்வியாளர்களால் போற்றப்படவில்லை அப்படின்ட்டு ராபர்ட் லெஸ்டர் சொல்லியிருப்பார், ஆராய்ச்சியாளர். அதில் சில கிரந்தங்கள், புத்தகங்கள் பேர் கொடுத்துருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரவஸ்து மடத்தின் ஏழாவது ஜீயரான வாதூல கந்தாடி ராமானுஜாச்சாரியர் எழுதிய ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த தீபிகா அப்படின்னு கிரந்தம். அந்த கிரந்தத்தில் தான் இப்போ நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அதில் சில விளக்கங்கள் கொடுத்துருக்காரு, ரொம்ப அருமையாக இருக்காது. அதான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பக்கம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு வரைக்கும் போகுது. இதை நம்ம முதல்ல படிச்சுட்டு பின்னாடி விளக்கமாக நம்ம பார்ப்போம். அதை அதாவது கடைசி வீடியோவில் வந்து வரலாறு ரெண்டில், கடைசி வீடியோ வந்து வரலாறு ரெண்டு, அதில் வந்து பக்கம் முப்பத்தி ரெண்டில் பரவஸ்து பட்டர் பிரானின் சீடரின் சீடர், அதாவது அவருடைய சீடரான சீடர் கந்தாடி ராமானுஜ ஐயங்கார் ஒரு சாத்தாதா. அதை வைத்து நாம் அவருடைய வழித்தோன்றல் அனைவரும் சாத்தாதாக்கள் என்ற முடிவுக்கு வரலாம் அப்படின்றத முடிச்சிருக்கேன். அதாவது சாத்தாதாக்கள்னால் பிராமணர்களான்றதை அது நிறைய விஷயங்கள் அதை சொல்லியிருக்காரு. அதை வச்சு நம்ம அதை அதோட முடிச்சிருந்தோம். இது அடுத்தது வந்து பெரிய திருமுடி அடைவின்படி பரவஸ்து பட்டர்பிரான் ஜீயர் ஒரு வைதிக பிராமணர். எனினும் ஸ்ரீரங்கத்தின் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டாம் வருட ஒரு கல்வெட்டின்படி ராமானுஜர் சிறப்பு நாளான திருவாய்மொழி பாராயணத்தின் போது ஒரு நன்கொடை பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அந்த நன்கொடையானது ஒரு ராமானுஜ ஜீயர் என்னும் ராமானுஜ தாசா, முன்னே பார்த்துருக்கோம். அவர் ராமானுஜர் ஐயங்கார் போடாமல் ராமானுஜாச்சாரியார், ராமானுஜ ஜீயர், ராமானுஜ தாசா அவர் பேரை மாற்றி போட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அந்த நம்ம வீடியோவில் பார்த்தோம். ராமானுஜ தாசா அவருடைய குருவான யதீந்திர பிரணவ பிரபாவ பிள்ளைலோகாச்சாரிய ஜீயர் என்னும் திருவேங்கடம் திருப்பதி பரவஸ்து நாயனார் ஆச்சாரியன் சீடர் பெயரில் கொடுத்துள்ளார். அவருடைய ஆச்சாரிய சீடருடைய பெயரில் கொடுத்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து கல்வெட்டு குறிப்பு இருபத்தி ஒம்பது. அந்த இருபத்தி ஒம்பது கல்வெட்டு குறிப்பில் தான் பல விஷயங்கள் வருது. தென்னிந்திய கல்வெட்டுக்கள் ஆசிரியர் ஹெச் கே நரசிம்மசாமி, தொல்பொருள் ஆராய்ச்சி கழகம், புதுடெல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தி மூணு. நம்மாழ்வாரின் ஸ்ரீ பராங்குச பரமாச்சாரியார், அதாவது வந்து பராங்குசர் நம்மாழ்வார் தான். அவரை பரமாச்சாரியார் பரம்பரையின் வழித்தோன்றலாக ஸ்ரீமத் கண்டோபயந்த்ரு முனீந்திர ஜீயர், அதாவது நம்மாழ்வார் வழி வந்தவர் தான் க கண்டோபயந்த்ரு முனீந்திர ஜீயர். இவரை பற்றி சொல்லும்போது ராமானுஜர் வந்து நம்மாழ்வார்லேருந்து ஏழாவது பட்டம், ராமானுஜர் வந்து ஏழாவது பட்டம் வந்து மணவாள மாமுனிகள். கண்டோபயந்த்ரு அப்படின்றவர் வந்து மணவாள மாமுனி ஏழாவது பட்டம். கண்டோபயந்த்ரு அனைத்து வகையிலும் ஒரு முழுமையான ஆச்சாரியார் மற்றும் சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவத்தை உறுதிப்பட நிறு நிறுவியவர். சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவன்ற ஒரு கலாச்சாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை உறுதிப்பட நிறுவியவர் அவர். இவருடைய திருவடிகளை சாத்தார்கள் தொடர வேண்டும், அவருடைய திருவடியை தொடரணும் அப்படின்றாங்க. அதான் நம்மளுக்கு வந்து நம்மாழ்வார் தான் நம்ம ரொம்ப அந்த வழியில் வந்தவர் தான் அந்த கண்டோபயந்திருன்ற அந்த ஆச்சாரியர். மதுரகவி எவ்வாறு நம்மாழ்வாரின் திருவடிகளை பற்றினாரோ அது போன்று பிரலோகாச்சாரியாரின் போதனைகளை கடைபிடித்து ஆச்சாரிய திருவடிகளை பற்ற வேண்டும். ராமானுஜர் எவ்வாறு ஒன்று நம்மாழ்வார், ரெண்டு திருக்கச்சி நம்பி. அது திருக்கச்சி நம்பி வந்து வைஷ்ணவ தரிசனத்தின் முன்னோடி மற்றும் ராமானுஜருக்கு ஆறு அருள் வார்த்தைகளை வழங்கியவர் திருக்கச்சி நம்பிகள். மூணாவது உடங்காவல்லிதாசர் ஆகியோர் திருவடிகளை பற்றி தன்னை பூர்ணமாக கொண்டு சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவத்திற்கு புத்துயிர் அளித்தார். அவர் பராங்குசரின், அதாவது நம்மாழ்வாரின் திருவுருவச் சிலையை நிறுவி அதை சாத்தாதர் வழிபட வைத்தார். அதாவது அவர் தான் அந்த காலத்தில் வந்து நம்மாழ்வார் உருவத்தை நிறுவி அதை சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவம் வழிபடணும் அப்படின்னு நியமிச்சிருக்கார் ராமானுஜர். தீபிகையின், அதாவது தீபிகைன்ற வழிமுறை நினைக்கிறேன், அப்படி தான் அங்கே தோணுது. தீபிகையின்படி நம்மாழ்வார் மூலம் வெளிப்பட்ட திராவிட வேதம் மோட்சத்திற்கு வழிவகுக்கும் எளிய வழி. அதாவது மோட்சத்துக்கு எளிய வழின்னாக்கா திராவிட வேதம் தான், அது நம்மாழ்வார் நிறுவியது.
அதுவும் குறிப்பாக பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மிகவும் உகந்தது. அது இது வந்து வேதம் வந்து சமஸ்கிருத வேதம் அவங்க படிக்கக்கூடாது இவங்க படிக்கக்கூடாது சில கட்டுப்பாடெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தகர்த்துட்டு தமிழ் வேதத்தை கொண்டு வந்தவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் கொண்டு வந்தனால தான் நம்மளுக்கு இவ்வளோ ஈஸியாக வைணவம் வந்து ரொம்ப சுலபமாக வந்து மோட்சம் அடையக்கூடிய வழியை வகுத்தது யாருன்னா நம்மாழ்வாருடைய எழுது அருளிய திவ்ய பிரபந்தம் தான், தமிழ் வேதம் தான். தாழ்த்தப்பட்டவர்கள் மிகவும் உகந்தது. இந்த உண்மையை நம்மாழ்வார் நாதமுனிகள் மூலமாக வடமா ஸ்மார்த்தா, அது நாதமுனி கதை ஒன்று இருக்குது. அது அது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை நம்மாழ்வார் நம்மாழ்வார்கிட்ட எப்படி வாங்கினாருன்ற ஒரு அந்த ஸ்டோரி இருக்குது. அது பின்னாடி வந்து ஷார்ட் ஸ்டோரியை பார்க்கலாம். அதில் ஸ்மார்த்த பிராமணர்களை வெளிப்படுத்தினாராம். ஸ்மார்த்த பிராமணர் இருக்கிறாங்கள சைவத்தை சேர்ந்த அவங்களுக்கு வெளிப்படுத்தினாராம். பிராமணர்கள் இதை மற்றவர்கள் அறிந்தால் தவறாக பயன்படுத்துவார்கள் என்ற எண்ணத்தில், அதாவது தவறானா எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல, அதாவது இதை வந்து புனிதமானதாக தவறாக எடுத்துப்பாங்களோ, இல்லை இதை நம்ம சமயத்தை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற என்ன அர்த்தம் இங்கே தெரியல. தவறாக பயன்படுத்துவார்கள் என்ற எண்ணத்தில் அதை ரகசியமாக பாதுகாத்தனர். ஆனால் மற்ற பிராமணர்கள் இதை எதிர்த்து தங்கள் பூணூல் மற்றும் சிகையை விடுத்து தங் தங்களை தீ எண்ணங்களை வென்ற உண்மையான பாரம்பரியம், அதாவது இதை மறைச்சிருந்தா கூட அந்த தன் பூணலையும் சிகையும் எடுத்துட்டு தீ எண்ணங்களை வென்ற உண்மையான பாரம்பரியம் சத்தாஜித் சடகோப நம்மாழ்வாருக்கு அடுத்து சத்சம்பிரதாயம் என்னும் வெளிப்படையாக பிரகடனப்படுத்தி கொண்டனர். இவர்கள் சாத்தாதவர்கள், வடமாக்கள் சாத்தினவர்கள் மற்றும் அவர்கள் பழமையான பரம ஏகாந்த பாரம்பரியத்தை முன்னிட்டு அனைத்து பற்றையும் துறந்து கோயில் கைங்கரியத்திற்கு மட்டும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். சர்வ சங்கா பரித்யோகி கோயில் சேவைக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். விஷ்ணு முண்டக பிராமணர்கள் விஷ்ணுவுக்கு கைங்கரியம் செய்ய தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட பிராமணர்கள். சாத்தாதவர்கள் பிராமணர்கள் தான். ஒவ்வொரு இடத்துலையும் சாத்தாத பிராமணர் பிராமணன்றதை உறுதிப்பட சொல்லிட்டே வர்றார். ஒவ்வொரு விஷயமா எடுத்து எடுத்து சொல்லி இதுலேருந்து நம்ம பிராமணர்கள் தான்ற இதுலேருந்து வெளியில் வரக்கூடாது. அதை நம்ம உள்ளுக்குள்ளேயே நம்ம வளர்க்கணும். அதுக்கு உண்டான வளர்த்த மட்டும் பார்த்தா அதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் நம்ம கடைப்பிடிக்கணும். அதுதான் அங்கே முக்கியமாக நம்ம இங்கே புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம அனாச்சாரமாக இந்த வேலையை செய்யக்கூடாது, ஆச்சாரத்தோடு அனுஷ்டிக்கணும். பிராமணர்கள்ன்ற நம்ம உள்ளுணர்வு நம்மளுக்கு ஏற்பட்டு அந்த இதோடு நம்ம நடந்துக்கணுன்றதான் இங்கே உறுதிப்பட சொ நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ வைஷ்ணவத்தில் மற்ற ஜாதியினர் குலசேகரா சத்தியர்கள், திருவர்ணிகா வைஷ்டியர்கள், நாமதாரி சூத்திரர்கள் மற்றும் திருக்குலத்தார் பஞ்சமர்கள். தீபிகையில் தொடர்ந்து ராமானுஜர் தாழ்ந்த குலத்தில் பிறந்த திருக்கச்சி நம்பிகளிடம் பஞ்சமஸ்கா பஞ்சசமஸ்காரம் நிஷ்டை கொடுக்க வேண்டிய போது ராமானுஜரை பிராமணர்கள் பிணக்க வேண்டாம் என்று உரைத்தார். ராமானுஜர் பிராமண வேத வழிமுறைகளை கற்று வெளியே காண்பதற்கு வேத பிராமணத்தை சந்நியாசத்தை மேற்கொண்டதிலிருந்து பின்பற்றுவர் போல் இருந்தாலும் உள்ளூர் அவர் வேத கர்மங்களை துறந்திருந்தார். அதாவது வடமா பிராமணர்களும் தொடர்பு வைத்துக்கொள்ள அவர் அதுபோல் வேடம் தரித்தார் என்றே கொள்ள வேண்டும். அதாவது யாரையும் பகைச்சிக்கூடாது, அந்த சமூக ஜாதியினர் வேணும், இந்த ஜாதியினர் வேணும், எல்லாம் ஒன்றா இருக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள்லாம் அவர் வந்து கற்றுக்கிட்டா கூட வெளியில் சொல்லாமல் அதுக்கு உடன்படுற மாதிரியே இருந்து நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காரு அப்படின்ற சொல்லி சொல்லியிருக்காங்க இங்கே. பாரம்பரியத்தை புதுப்பிப்பதற்கு ச சதாஜித் சித்தாந்தத்தை பிராமணர் அல்லாதவர்களுக்கு போதிப்பதற்கு சாத்தாதாக்களை நியமித்து கோயில்களிலும் வழிபாட்டு தலங்களிலும் கடவுள் வழிபட வைத்தார். அதாவது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மற்ற எடுத்து சொல்லணும்னாக்கா அந்த மனப்பக்குவம் சாத்தாதவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அவங்க தான் எல்லாருக்கும் இடம் கொடுத்து பொதுவான மனப்பான்மை, எல்லாரும் வந்து இந்த பேதம் இல்லாமல் இருக்கணுன்ற இது மனப்பக்குவம் அவங்களாம் இருக்குன்றதுக்காக சாத்தாதாக்களை ஏற்படுத்தியிருக்கார் அவர், நியமித்திருக்கார். சாத்தாதாக்கள் நியமித்து கோயில்களிலும் வழிபாட்டு தலங்களிலும் கடவுளை வழிபட வை வழிவகுத்தார். சாத்தாதவர்கள் ஸ்ரீபாத தீர்த்தம், அதாவது நம்ம ஆச்சாரியனாக கருதுகிறவங்க ஸ்ரீபாத தீர்த்தம்னுவாங்க. அவங்க பாத பூஜை பண்ணி தண்ணியில் பாலில் அபிஷேகம் பண்ணி அந்த அவங்க பாத பூஜை பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தை நம்ம சுவீகரிக்கணும். அது அது இல்லாமல் உச்சிஷ்டா, அதாவது அவங்க சாப்பிட்டு மீதம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம சாப்பிடணும். இதுதான் ஆச்சாரியனுக்கு நம்ம செய்கிற ஒரு இது. இதை தான் ராமானுஜர் வந்து நம்ம திருக்கச்சி நம்பிக்கிட்ட எதிர்பார்த்தார். அவரை வந்து சாப்பிட்டு மீதி சாப்பிடணும்னு பார்த்தா அதுக்குள்ளே அவங்க ஒய்ஃப் வந்து அதை, அவங்க மனைவி வந்து அதை எடுத்து க்ளீன் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப வருத்தப்பட்டு தான் பிணக்கு வந்ததுன்றதை நம்ம வேறு அந்த ராம சரித்திரத்தில் பார்க்குறோம். அந்த மாதிரி அது வந்து ரொம்ப சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவருக்கு அது ரொம்ப அவங்க வழியில் வந்து இது ரொம்ப பவித்திரமாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த தீபிகா திரிலோகாச்சாரியர் மற்றும் மணவாள மாமுனிகள் வழி வந்தது அப்படின்னு சொல்கிறார். அந்த இதில் அது வழி வந்தது என்பது தெளிவாகிறது. இது பரவஸ்து மடத்தின் மற்றும் சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வழித்தோன்றலை நியாயப்படுத்தும் விதமாகவும் உள்ளது. ஒருவேளை ஸ்ரீ வைஷ்ணவ சமூகத்தின் தலைமைக்கான போராட்டமாகவும் குறிப்பாக கோயில் நிர்வாகத்தை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காகவும் இருக்கலாம் அப்படின்னு முடிச்சிருக்காரு. அதாவது எப்பவுமே போட்டி இருந்திருக்கு, தலைமை பகுதிக்கும் தானாக பெரியவன்ற அந்த இது இருக்குது, அதனால் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அடுத்த பகுதியில் பார்க்கும்போது கிளியராக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆராய்ச்சி கட்டுரையை இந்த பகுதியை வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் என்னென்னா, அனைத்து ஜீவாத்மாக்களையும் சிரமமின்றி எளிய வழியில் மோட்சம் அடைய செய்வதே நம்மளோட உயர்ந்த நோக்கமாக இருந்திருக்குங்க.
வேதம் ஓதி மோட்சம் அடைய தகுதியில்லாத பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் கூட சமஸ்கிருத வேதத்துக்கு ஈடான திராவிட வேதம் எனப்படும் தமிழ் வேதத்தை கற்று அதனால் எளிமையாக மோட்சம் அடைய வழிவகுத்திருக்கார் அவர் நம்மாழ்வார். ஆனால் அது சிலரால் மறைக்கப்பட்டது. அதையும் மீறி அந்த உயர்ந்த வழியை கடைபிடித்தவர்களே சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவர்கள், அவர்கள் பிராமணர்களே அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க இந்த விஷயம், இந்த ஆராய்ச்சி கட்டுரையில் இந்த இந்த பகுதியில். அது இல்லாமல் ஸ்ரீ வைஷ்ணவத்தை கடைப்பிடிக்கும் மற்ற சாதியினர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதுவும் சொல்லியிருக்காங்களே, குலசேகரா, நாமதாரி, திருக்குலத்தார் அப்படின்னு அதில் அப்போ இருந்திருக்காங்க. அந்த பிரிவினை கூட போக்கணும்னு ராமானுஜர் என்ன பண்ணார்னா, தாழ்ந்த குலம் என கருதப்பட்ட திருக்கச்சி நம்பிக்கிட்ட பஞ்சசமஸ்காரம் வாங்கணும்னு நினச்சிருக்காரு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், திருக்கச்சி நம்பி சுவாமி இது நம்ம நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அவரை மறுத்துட்டார். அப்புறம் ஒரு வழியாக பெரிய நம்பிக்கிட்ட சமஸ்காரம் பஞ்சசமஸ்காரம் வாங்கிட்டாருன்றது வேற ஒரு சரித்திரத்தில் வருது. இந்த பகுதியில் முக்கியமாக என்ன என்ன தெரியுதுன்னா, ஒரு வைஷ்ணவனா க வைஷ்ணவனாக இருக்கணும் அப்படின்னாக்கா பூணல் அவசியமாக இருந்தாலும் பூணலோட மிக மிக அவசியமானது ஒன்றுன்னா பஞ்சசமஸ்காரம். அதை வாங்கிட்டு அதை கடைப்பிடிச்சான்னா அவன் உண்மையான வைஷ்ணவன் அப்படின்றது இதில் தெரிய வருது. அதான் இந்த கட்டுரையை பார்க்கும்போது இந்த பகுதியில் சில விஷயங்கள் குழப்பமாக இருக்கா மாதிரி இருந்தாலும் உள்ளூர்ந்து பார்க்கும்போது சில விஷயங்கள் தெளிவாக தெரியுது. இருந்தாலும் இது காலம் கடந்த விஷயம், அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்து போச்சு. அது அது இப்போ நம்ம வந்து மாற்றி அதுக்கு உண்டானதை நம்ம செய்யணுன்னா ரொம்ப சிரமம். இந்த தெளிவு மூலமாக நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படிலாம் நம்ம சொல்லிக்கிட்டு எந்த உரிமையும் கொண்டாடத்துக்கு இல்லை. ஏன்னா நம்ம நம்ம சமூகத்தில் ஆச்சார அனுஷ்டானங்களையும் சம்பிரதாயங்களையும் கடைபிடிக்காமல் ரொம்ப தூரம் பயணிச்சிட்டோம். அது சிலராக இருக்கலாம், இல்லை பலராக இருக்கலாம். அந்த விட அந்த விட்ட இடத்துக்காக நம்ம சண்டை நினைக்கிறது சரி வராது. போட்டி போடலாம். எப்படின்னா கிரமங்களை அனுசரிக்கணும். அது எப்படி அந்த அந்த விஷயங்கள்லாம் எப்படி நம்ம அனுஷ்டிக்கணும், எது ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அதை ஃபாலோ பண்ணுறத போட்டி போடலாம். நானும் நான் சுத்தமாக தான் இருக்கேன், அப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன், அது அதில் போட்டி போடலாம். பெருமாள் மேலே பக்தியை நம்ம செலுத்துறதுலேயும் போட்டி போடலாம். அது மாதிரி பண்ணும்போது எல்லா விஷயம் தன்னடையே நம்ம வந்து அடையும். அது நிச்சயமாக நம்மளுக்கு வந்து சேரும். நம்ம சமூக பெருமையும் நிலைநிறுத்தப்படும்ன்றதை இது மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம போட்டி இல்லாமல் நம்ம சமூகத்தின் உயர்ந்த நிலையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிலைக்கு உயர மீண்டும் மீண்டும் நம்ம முயற்சித்து உயர்நிலையை அடைவோன்றதை இந்த வீடியோவில் முடிச்சுக்கிறேன். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.